இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வேல் இருக்க பயமே சேனலை தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, சிவன்மலை ஆண்டவனின் உத்தரவு பார்த்தீங்கன்னா பல்வேறு காலங்களில் பல்வேறு மாற்றம் நிகழ்ந்திருக்குது நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனால் தற்போது வைத்துள்ள பொருளால் ஆண்டவன் உத்தரவு பெட்டினுடைய வாக்குன்னே நீங்கள் எடுத்துக்கோங்க. இனி வருகின்ற காலங்களில் மீனராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு நடக்க இருக்கின்ற கிரகநிலை மாற்றங்கள் என்ன, எந்த விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் வேலிருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா புரட்டாதி, ரேவதி, பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திராடதிங்க. கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரனு, சுகஸ்தானத்தில் புதனு, குரு சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் சூரியனு, ரண ருண ரோகஸ்தானத்தில் கேதுன்னு, சப்தம கலசர ஸ்தானத்தில் சந்திரனு, செவ்வாய் அயன சயன போகஸ்தானத்தில் சனின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. இந்த மாதத்தில் 3ஆம் தேதியிலிருந்து சுகஸ்தானத்திலிருந்து புதன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுது. 17ஆம் தேதியில பஞ்சமஸ்தானத்திலிருந்து சூரியன் ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறுதுங்க. 21ஆம் தேதியில தான் சுக்கிரன் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுது. 25ஆம் தேதியில இருந்து பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறுது. இந்த மாற்றத்தால் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, உங்கள் ராசியில கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். தற்போது பார்த்தீங்கன்னா கடக ராசியில இருக்கக்கூடிய புதன் பகவானும் சிம்ம ராசிக்கு பிரவேசமாயிருக்காரு. சுக்கிரன் பகவானும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு வராரு. கன்னியில செவ்வாய்னு, கும்பத்துல ராகுன்னு, மீனத்துல சனி பகவான் வக்கரமாக தான் இருக்குது. அந்த வகையில இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா உங்க சப்தாமதின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் பஞ்சமத்துல இருப்பது யோகமான பலனை தேடித்தரும். சிலருக்கு காதல் உறவுகளை புதிதாக அமையலாங்க. விரும்பியவரை திருமணம் செய்யக்கூடிய யோகம் உண்டாயிருக்கு. ஏழரை சனி நடப்பதால சிலருக்கு காதல் தோல்வி ஏற்படுவதற்கான வாய்ப்பிற்கு. ஜென்மசனி காலத்துல ஏதாவது விஷயம் தடங்கலானா அதை அப்படியே விட்டு விடுவது நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா ராசியில சனி பகவான் இருப்பதால ஜென்ம சனி நடந்து கொண்டிருப்பதாலும் உடல்நல பாதிப்பு, வேலையில நெருக்கடி, வேலை மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. வேலை மாற்றம் வந்தா ஏற்றுக்கொள்வது ரொம்பவே நல்லது. ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 4ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் உண்டாயிருக்கு. செவ்வாயும் 7ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால நல்ல வருமானங்கள் வந்து சேருங்க. ஆனா கணவன் மனைவிக்கிடையே மட்டும் பார்த்தீங்கன்னா கருத்து மாறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. சுக்கிர பகவானும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால தங்க நகைகளையும் கார் வாங்குவதற்கான யோகம் உண்டாயிருக்கு. 10, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கல்வியில நல்ல முன்னேற்றம் காணப்படும். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் ஏற்பட்டிருக்குங்க. ஆரோக்கியத்துல உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அக்கறையாக செலுத்துவது நல்லது.
இந்த மாதத்திலும் இரண்டாம் பகுதியில் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அரசியல்வாதிகள் அரசு அதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம் இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக இருப்பது நல்லது. வண்டி வாகனங்களுக்கான சேதம், விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. செவ்வாயும் 7ஆம் இடத்துல புதன் பகவான் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருப்பதால லிவிங்கில் இருப்பவங்களுக்கு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய யோகம் உண்டாயிருக்கு. முதல் திருமணத்துல பாதிக்கப்பட்டவங்க இரண்டாவது திருமணம் கைகூடி வரப்போகுது. பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. மேலும் அந்நிய நாட்டில வசிக்கக்கூடிய சிலருக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய யோகம் உண்டாயிருக்குது. 10ஆம் இடத்தை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி தருவார். தொழில் வாய்ப்புகள் கூடி வரப்போகுது. அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு காலகட்டம் தாங்க இது. காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபடுவது உங்களுக்கான பலன்களை அதிகப்படியாக கொடுத்துடுங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல மன உறுதி அதிகரித்து காணப்படுவீங்க. பணவரத்து திருப்திகரமாக இருக்க போகுது. எதிர்பார்ப்புகள் நீங்கிடும். சந்திரனுடைய சஞ்சாரம் புதிய தொடர்புகளை உங்களுக்கு உண்டாக்கி தரும். பெண்கள் மூலம் உங்களுக்கான நன்மைகள் உண்டாகிடுங்க. வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. சனி சஞ்சாரம் பல வகையிலும் உங்களுக்கான வருமானத்தை தான் பெற்றுத்தரும். சிலர் புதிய வீடு கட்டக்கூடிய பணி தொடங்குவீங்க. உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு பதவி உயர்வு தேடி வரப்போகுது. ஆனா கனவு தொல்லை உண்டாகலாம். நீண்ட நேரம் கண் விழிக்க வேண்டியதா இருக்கும். மந்தையின் உடல்நிலையில கவனமாக இருங்க. சகோதரர் வழியில மன வருத்தம் உண்டாகும் வரையும் திடீரென்று கவனம் தடுமாறலாம். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவங்களுக்கு கடுமையான உழைப்பிற்கு பின்னாடி தாங்க உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பிற உதவியும் குடும்பத்தினர் உதவியும் உங்களுக்கு கிடைத்திருங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியான நிலை காணப்படும். பெண்களுக்கு வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். கலைத்துறையினருக்கு பொறுத்தவரை பணவரத்து திருப்தியாக இருக்குது. அரசியல் துறையினருக்கு தேவையான உதவிகள் கிடைத்திடும். மாணவர்களுக்கு கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பதன் மூலம் நீங்க கல்வியில வெற்றி பெறுவீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்க ராசியிலே உடல் உபாதைகள் அகலக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கு. எல்லாவற்றிலும் இருந்து வந்த மன கவலைகள் நீங்கி காணப்படுவீங்க. வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருந்தால் போதும். தாயின் உடல் நிலையில கவனமாக இருங்க. திட்டமிட்டபடி காரியங்களை செய்ய முடியாம தடங்கல்கள் கூட ஏற்படலாம். எனவே எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகள் செய்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்குங்க. பணவரத்து இருக்குங்க. பாக்கிகளை வசூல் செய்வீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற பலன் தாமதமாக தாங்க கிடைக்கும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படுது. உறவினர்கள் வருகையாக இருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர் செலவு உண்டாகலாம். அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு காலம் தாங்க இது. கலைத்துறையினருடைய படைப்புகளுக்கு மதிப்பும் மரியாதை கூட போகுது. மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது நல்லதுங்க.
இனி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைக்கும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். அப்படிப்பட்ட பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ராசி நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த செல்வாக்கையும் உயர்வுகளை நீங்கள் பெற வேண்டும் நினைச்சிங்கன்னா வியாழக்கிழமை தோறும் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் வியாழக்கிழமையில குரு பகவானை வழிபடுவது உங்களுக்கான தொழிலை நல்ல விதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். நீங்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர் ஆலங்குடி கோவிலுக்கு சென்று குரு பகவானை வழிபடுவது ரொம்ப நல்லதுங்க. உங்களின் தாய் தந்தையர் வாழ்நாள் முழுவதும் உங்களுடன் வைத்துக் கொள்வது பராமரிப்பதும் குரு பகவானுடைய அருளை உங்கள் வாழ்க்கை முழுவதும் பெற்றுத்தரும். நீங்கள் கோவில் சம்பந்தமான காரியங்களை உங்களால் முடிந்த அளவு உதவிகளை செய்வதும் துறவிகளுக்கு அன்னதானம் வழங்குவதும் உங்களுடைய குரு தோஷத்தை போக்கிடும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் கையால் ஆழம் அரச மரங்களை வெட்டுவதை தவிர்த்திடுங்க. வருடத்திற்கு நீங்கள் ஒரு முறை வேதமறிந்த ஒரு பிராமணருக்கு ஆடைகளை தானமாக வழங்குவதும் நல்லது. வலது கையில மோதிர விரல்ல தங்க மோதிரம் அணிந்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. நீங்க கோயில் யானைகளுக்கு வியாழக்கிழமைகளை வாழைப்பழங்களை உண்ண கொடுப்பது உங்களுக்கு குருவின் அனுகிரகம் எப்போது நீடித்திருக்க உதவியாக இருக்கும். இனி இந்த மாதத்துல நட்சத்திர பலன்களாக மீனராசி நண்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். புரட்டாதி 4ஆம் பாதம் பொறுத்தவரை இந்த மாதத்துல வர வேண்டிய பண பாக்கிகள் வசூலிப்பீங்க. பண விஷயங்கள் தாராளமாக இருக்க போகுது. இருந்த போதும் அவ்வப்போது சிறு சில வேலைகளை கையை பிசைந்து கொண்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான காலம்தாங்க இது. நவீன முறைகளை நீங்கள் கையாண்டு தொழிலை பெருக்க முடியுங்க. வேலையை தக்க சமயத்தில் ஆட்கள் கிடைக்க மாட்டாங்க. ஆனாலும் இதனால் தொழில் சுணக்கம் ஏற்படலாம். அரசு வழியில எதிர்பாராத மானிய உதவிகள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. நீர்வரத்து சிறப்பாக இருக்க போகுது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னா புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் வந்து சேரப்போகுது. உங்களுக்கு சம்பந்தமில்லாத பிரச்சனைகளை நீங்க தலையிடுவதை தவிர்த்திடுங்க. கருத்து சொல்வதையும் தவிர்த்துக்கோங்க. முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கெடுபிடிகள் அதிகரிப்பதால கிடுக்குப்பிடியான சூழ்நிலைகள் உண்டாகலாம். கலைஞர்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் தடையின்றி கிட்டிடும். வரவேண்டிய பண தொகைகளை எதிர்பார்த்தபடி வந்து சேரும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலம் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு உண்டாயிருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பொறுத்தவரை இந்த மாதத்துல தேவையில்லாத செலவுகளை குறைத்து கொண்டால் கடன் உண்டாவதை தவிர்த்திடலாம். அரசியல்வாதிகள் மக்களுடைய ஆதரவை பெற நீங்க அவர்களுடைய தேவையறிந்து செயல்படுவது ரொம்பவே நல்லது. உடன் இருப்பவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவாங்க. எந்த ஒரு காரியத்திலும் உங்களுக்கான வெற்றி கிடைத்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் படும் கஷ்டம் வெளியே தெரியாது. நீங்கள் எப்போதுமே பிற கண்ணுக்கு சௌகரியமான வாழ்க்கை வாழ்வதாக தான் தெரியும். நீங்கள் யாரிடமும் உங்களது குறைகளை தெரிவிக்க விரும்பவே மாட்டீங்க.
இந்த பதிவில் மீனராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் நடக்க இருக்கின்ற கிரகநிலை மாற்றம் தெரிஞ்சுக்கொண்டோம். நீங்கள் மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் கைகளால் பிறருக்கு அன்னதானம் வழங்குவது ரொம்பவே நல்லதுங்க. அதான் பொதுவாகவே உங்களுக்கு கலவையான பலன்கள் தாங்க கிடைச்சிருக்கு. மனநிலை நீங்கள் எப்போதும் சமநிலையுடன் வைத்துக் கொள்வது நல்லது. ஆன்மீக வளர்ச்சிக்கு இந்த மாதம் ரொம்பவே உகந்ததாக இருக்குதுங்க. நிதி பரிமாற்றத்தில் கவனமாக இருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத செலவுகளை குறைத்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மேலும் நீங்கள் மீனராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவங்களும் இல்லைன்னா உங்களுடைய நண்பர்களும் மீனராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த ஒரு பதிவை அவர்களுக்கு பகிர்ந்துடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வேலியர் கபைமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.